பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறப்புக்குரிய கலிமாவை பார்க்க போறோம். ஏன்னா இது ரொம்ப பாக்கியமான நாளா இருக்குது. இந்த வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை நாளை நம்ம அடைந்திருக்கோம். வாரத்திலேயே வைத்து ரொம்ப சிறப்புக்குரிய நாள் தான் இந்த ரெண்டு நாளும். இந்த ரெண்டு நாட்கள்ல எவ்வளவு அமல் செய்ய முடியுமோ அவ்வளவு செஞ்சிருங்க. ஏன்னா இந்த நாட்கள் தான் அமல்களால நம்ம அலங்கரிக்கப்பட வேண்டிய நாள்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நமக்கு சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ், சஹாபாக்களுக்கு சொன்னாங்க, நீங்க இதை வந்து எல்லா நாட்களையும் விட அதிகமா அமல் செய்யுங்க, இன்னும் இதை அமல்களாலவே அலங்கரிங்கன்னு இருக்காங்க. ஒரு ஃபங்க்ஷனை நம்ம எப்படி அலங்கரிப்போம், ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம போறோம்னா எப்படி அலங்கரிப்போம், ஒரு விஷயத்தை நம்ம வந்து பாத்தீங்கன்னா எப்படி எல்லாம் பேக் பண்ணுவோம், ஒரு கிஃப்ட் எப்படி பேக் பண்ணுவோம், அந்த மாதிரி இந்த நாட்களை அமல்களால பேக் பண்ணுங்க. எப்படி பேக் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, அமல்கள் அப்படின்னா என்னென்ன அமல்கள் இருக்கு, எல்லாமே இருக்கு. நம்ம வந்து திக்ர் செய்யறது அமல்கள் தான், துவா செய்யறது, தொழுகிறது, இன்னும் வந்து பாத்தீங்கன்னா நோன்பு வைக்கிறது எல்லாமே இருக்கு. நம்ம ஜும்மா நாள் தனியா நோன்பு வைக்க கூடாது. அதனால நம்ம நோன்பு வைக்கிறத வந்து நம்ம என்ன சொல்ல தனியா செய்யக்கூடாதுங்கிறதுக்காக வலியுறுத்தல. மத்தபடி அமல்கள் அப்படின்னா சதக்காவும் அமல் தான், உம்ராக் போறதும் அமல் தான். இந்த மாதிரி நிறைய இருக்கு. மனசால உடலால நினைப்பால செய்யக்கூடிய அமல்கள் இருக்கு. தொழுகை இருந்தாலும் இல்லாட்டினாலும் உங்களுக்கு இந்த நாட்கள்ல அமல்கள் செய்யறது உங்களுக்கு கடமையா இருக்குது, இன்னும் அதிக நன்மையா இருக்குது, நமக்கு நபியவர்களுடைய சுன்னத்தாக இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா பலவிதமான அமல்களை நம்ம அவ்வப்போது பார்த்துட்டு தான் வரோம். எல்லாரும் வந்து இந்த நாட்கள்ல தயவு செய்து பருள் தொழுகைகளை விடாதீங்க. சுன்னத்து நஃபிலையும் பேணி தொழுவுங்க. அது ரஜப் மாசத்துல இருக்கிறோம். என்ன மாசம் இது? புனிதமாக்கப்பட்ட மாசம். அல்லாஹ் நன்மையை வாரி வாரி கொடுக்கக்கூடிய மாசத்துல இருக்கிறோம். கண்டிப்பா அந்த தொழுகையை நிறைவேற்றுங்க. இன்னும் கொஞ்ச நேரமாவது என்ன பண்ணுங்க, குர்ஆன் ஓதுறதையும் திக்ரு ஓதுறதையும் அதிகப்படுத்திக்கோங்க. அதுல இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு திக்ரு சொல்ல போறேன். இந்த திக்ருக்கு என்ன சிறப்பு சொல்லலாம் தெரியுங்களா? இது ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி, இந்த உலகம் உருவாக்குறதுக்கு முன்னாடியே கண்டுபிடிக்கப்பட்ட திக்ரு, அதுக்கு முன்னாடியே இறக்கப்பட்ட திக்ரு, ஒவ்வொரு நபிமார்களும் உச்சரிக்கப்பட்ட திக்ரு. இந்த திக்ரை சொல்லாத நபிமார்களே இல்ல, மனிதர்களே இல்லைன்னு சொல்லலாம். அந்த திக்ரு தான் லா இலாஹா இல்லல்லா அப்படின்னு சொல்லக்கூடிய கலிமா. இதை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, எல்லா நபிமார்களாலும் ஓதப்பட்ட திக்ரு இது அப்படின்னாங்களாமா. அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன ஓதுனாங்கன்னு நமக்கு தெரியுமா? இதுதான் ஓதிருக்காங்க. அதுக்கப்புறம் கடைசி மனிதர் இந்த உலகத்துல மௌத்தாகிற வரையும் வரக்கூடிய ஒரு முஸ்லீம் என்ன ஓதுவாங்க தெரியுமா? இந்த கலிமாவை தான் ஓதுவாங்க. இது மட்டும் நீங்க சொல்லிட்டா போதும், நீங்க எவ்வளவு பெரிய குத்தங்களை செய்திருந்தாலும் கூட அல்லாஹ் இந்த வார்த்தைக்காக என்ன பண்ணுவான், கடைசியா சொர்க்கத்தை கொடுப்பான். அப்ப உலகத்துடைய வாழ்க்கையிலேயே முழுசா தோத்தவங்க கூட இந்த கலிமாவை ஒரு தடவை உணர்ந்து சொன்னா கடைசி கட்டத்திலேயாவது அவர்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும்னா, இந்த கலிமாவை சொன்னா இந்த உலகத்துல இருக்கக்கூடிய விஷயங்களும் நமக்கு மிக எளிமையாக கிடைக்கும். இந்த கலிமாவை நீங்கள் நியத் வைத்து இந்த நாட்கள்ல ஓதுங்க. அல்லாஹுடைய அன்பை நீங்க பெறுவீங்க. லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிற கலிமாவை ஓத ஓத அல்லாஹை மட்டும் வணக்கத்துக்குரிய நான் என்ன நம்ம சொல்லும் போதே என்ன ஆயிரும், நமக்கு மத்ததுடைய தேவை இல்லாம அல்லாஹ் நம்ம மேல அருள் புரிவான். அல்லாஹுடைய அருளுக்கு நம்ம என்ன ஆயிருவோம், காரணமாயிருவோம். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கக்கூடிய கலிமாவை ஒரே நியத் வைத்து இன்றைய நாள்ல நீங்க நானூத்தி எண்பத்தி ஆறு முறை ஓதுங்க. நீங்க வெறும் வந்து கவுண்டரோ இல்ல வந்து தஸ்பு வச்சு என்ன பண்ணிக்கலாம், ஓதிக்கலாம். ஒழு இருக்கணும், தொழுகை இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க ஒழு இல்லாட்டினாலும் தொழுகை இல்லாட்டினாலும் இந்த நாட்கள்ல ஓதிக்கலாம். பொதுவா வந்து பாத்தீங்கன்னா நான் வியாழக்கிழமை ஆரம்பிச்சுன்னா நான் வெள்ளிக்கிழமை தான் முடிப்பேன். ஏன்னா நமக்கு டைம் இருக்கிறத பொறுத்து. அதனால நீங்க வியாழக்கிழமை ஆரம்பிச்சு வெள்ளிக்கிழமை கூட முடிச்சுக்கலாம் தாராளமாக. எப்ப ஆரம்பிச்சாலும் சரி, நீங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு கண்டினியூவா ஒரு நானூத்தி எண்பத்தி ஆறு முறை வந்து அந்த ஒரு நாள் ரெண்டு நாளுக்குள்ள ஒரு நியத் வைத்து ஓதுங்க. நமக்கு வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவோ தேவை இருக்கும், அதுக்காக நம்ம எவ்வளவோ அமல் செஞ்சுட்டு தான் இருப்போம். இருந்தாலும் ஏதோ ஒரு நேரத்துல அல்லாஹ் அதை லேசாக்குவான். ஒரு மாசமா ஒரு விஷயத்துக்கு கஷ்டப்பட்டிருப்போம், திடீர்னு ஒரு நாள் வரும் லேசா நடக்கும். எப்படி இப்படி நடந்துச்சுன்னா அல்லாஹுடைய நாட்டம் தான். ஏதோ ஒரு நொடியில கூட அல்லாஹுடைய கருணை நமக்கு கிடைக்கலாம். அதனால கிடைக்கலன்னு எந்த காரியத்தையும் விடாம சரி இந்த அமல் மூலமாகவாது அல்லாஹ் நம்ம கொடுத்துருவான்னு சொல்லிட்டு நம்பிக்கையோட அப்பப்ப சின்ன சின்ன அமல்கள், அதாவது ரொம்ப கஷ்டம் இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப சிரமம் இருக்கக்கூடாது, ஓதறக்கும் ஈஸியா இருக்கும், திக்ரு மாதிரி இருக்கக்கூடிய அமல்களை எடுத்து என்ன பண்ணுங்க, அப்பப்ப வந்து ஒரு தேவைக்காக நியத் வைத்து ஓதுங்க. இல்ல ஓதிட்டு கடைசியில அதுக்காக என்னென்ன விஷயம்லாம் உங்களுக்கு தேவையோ அதை கேட்டுவாங்க. கண்டிப்பா அதனுடைய பரக்கத்தால் காரியமும் நடக்கும், நன்மைகளும் அதிகமாகும். ரஜப் மாசத்துல நன்மை செய்த பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கும். இது மீஜான் தராசியை நிரப்பக்கூடிய அளவுக்கான நன்மை கொடுக்கக்கூடிய திக்ராக இருக்குது. இதை நீங்க என்ன பண்ணுங்க, இன்றைய நாள்ல வந்து ஓதி பாருங்க. அல்லாஹ் உங்களுக்கு எல்லா சிறப்பையும் தருவானாக. நம்ம தொடர்ச்சியாக குறுகிய நேரத்துல சிறப்பான அமல்களை கொடுத்துட்டு இருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக்கும் ஹைப்பும் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்குது, ஒரு ஹதியாவாக அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்காக நாங்க தொடர்ந்து துவா செய்து கொண்டே இருக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.